நமஸ்காரம். நாம் இன்னைக்கு முருகன் ஆன்மீகம்ங்கிற சேனலில் வேல்மாறல்லேருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் ஆறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதாவது நம்ம எப்பயாவது நம்ம தனியாக போகிறோம், தனியாக ட்ராவல் பண்ணுறோம், அப்படி இல்லாட்டி தனியாக இருக்கோம், எப்பயுமே நம்ம தனியாக தனிமையை ஃபீல் பண்ணோம் அப்படின்னாலே இந்த வேல்மாறலில் வேல் வகுப்பில் வர இந்த ஒரு பாடலை நம்ம மனப்பாடம் செஞ்சால் போதும். ஏன்னா இது அனுபவபூர்வமாக நம்ம உணரலாம். ரொம்ப பக்தியாக நம்ம ஈடுபட்டு சொன்னோன்னா கண்டிப்பாக இது பலிக்கும். நம்ம தனித்து வழி போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் நமக்கு பகல்லையும் இரவுலையும் எப்போதுமே முருகனுடைய கைவேல் வந்து நம்மளை சூழ்ந்து நின்று காக்கும். அது நம்ம அனுபவபூர்வம் உணர முடியும் நம்ம ஆழ்ந்து படித்தோன்னா. அதே மாதிரி வேல்மாறல் 16 பாடல் இருக்கு இல்லையா, அது திருப்பி திருப்பி போட்டு 62 பாடலாக பாடுறோம் இல்லையா. அந்த வேல்மாறலை 48 நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் நம்ம வந்து ஸ்ரத்தையோட பாராயணம் பண்ணோன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கையில் வேல் கண்டிப்பாக வரும், முருகனோட சிலையும் வரும், நம்ம கையில் கொடுப்பாங்க. யார் மூலமாவது நமக்கு அது கிஃப்டாக கிடைக்கும். இது வந்து நம்ம அனுபவபூர்வமாக நம்ம உண்மையான பக்தியோடு நம்ம பாடும்போது பாராயணம் செய்யும்போது நம்ம உணர முடியும். அதான் நான் இன்னைக்கு இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த பாடல் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருந்தது. நான் நமக்கு தனியாக போகும்போது நமக்கு உடல் இயலாமையினால வர பயமாக இருக்கலாம், எந்த விதமான அச்சமாக வேணாலும் இருக்கலாம். எல்லாத்துக்கும் முருகனோட கைவேல் வந்து நமக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் முன்னாடியும் பின்னாடியும் நம்மளை சூழ்ந்துட்டு ராத்திரி பகல்னு பாராமல் நம்ம அந்த வேல்மாறலை உண்மையாக பாராயணம் பண்ணோம்னா கண்டிப்பாக முருகன் கைவேல் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் நிஜம், உண்மை. நன்றி, வணக்கம்.